மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது கேரளாவில் நடந்த ஒரு விஷயம் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவுமே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. அதாவது ஒரு சின்ன வயசு ஒரு பெண்ணுக்கு வந்து மரண தண்டனை வச்சிருக்காங்க. அது எதுக்காக, என்ன காரணம், அப்படி மரண தண்டனை கொடுக்குற அளவுக்கு அந்த பெண்ணு வந்து என்ன தப்பு பண்ணா அப்படிங்க பற்றி நம்ம முழு வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம உங்களையும் ஒரு சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அந்த பொண்ணுக்கு வந்து மரண தண்டனை கொடுக்குற அளவுக்கு அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணிடுச்சுன்னா, ஒரு பையனை லவ் பண்ணுறோம்னா நம்பிக்கை, அளவுக்கு அதிகமாக நம்பிக்கை வந்து அந்த பொண்ணு மேலே அந்த பையன் வந்து வச்சிருந்துருக்கான். அவன் வீட்டில் அலையன்ஸ் பார்த்துருக்காக. அதை வந்து ஆரம்பத்திலே சொல்லியிருந்தா அவனை இவ்வளோக்கு ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு சைக்கோ கூட இப்படி சைக்கோ மாதிரி இருக்கிறவ கூட இப்படி பண்ண மாட்டா. இந்த பொண்ணு அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரீமாக மீறி எல்லாம் மீறி போய் இந்த அளவுக்கு யோசிச்சு இன்டர்நெட்லாம் சர்ச் பண்ணி மாத்திரை வந்து தண்ணியில் இந்த மாத்திரை கலந்து கொடுத்தா இந்த இவ்வளோ கொடுத்தா இவ்வளோதான் வீரியம் இருக்கும், அளவு கொடுத்தா இந்த அளவுக்கு காட்டு அப்படின்னு சொல்லி தண்ணியில் கலந்து கொடுத்துருக்கு. நம்பிக்கையாக அந்த பையன் வந்து தண்ணியை தண்ணி தானே குடிக்க தண்ணி தான் சொல்லி நம்பிக்கையாக குடிச்சிருக்கான். அதான் என்ன பண்ணிருக்கு, தண்ணியை துவக்குது, தண்ணி டேஸ்ட்டு நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை கீழே துப்பிட்டு போயிடுறான். மொதல் அட்டம்ப்ட்டு மாத்திரையை கலந்து கொடுத்த மொதல் அட்டம்ப்ட்டு மொதல் அட்டம்ப்டில் வந்து பையன் வந்து தப்பிச்சிடறான். ஆண்டவன் மினிட்ல மொதல் அட்டம்ப்ட்ல வந்து தப்பிச்சிடறான். ரெண்டாவது அட்டம்ப்ட் எப்படின்னா, வெளியில் கூட்டிகிட்டு போய் மேங்கோ ஜூஸில் வந்து மாத்திரையை கலந்து கொடுத்த சேலஞ்சு மாதிரி, எவ்வளோ நிமிஷத்தில் குடிக்கிறா, இந்த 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 ஜூஸை வந்து எவ்வளோ நேரத்தில் குடிக்கிறான் அப்படி சேலஞ்சு மாதிரி வச்சு அந்த மாத்திரையை அதில் கலந்து கொடுத்துருக்கு. ஆனால் ஜூஸை குடிச்சிருக்கான். ஒரு சில பொருள் வந்து நம்ம உடம்புல வந்து பாடி வந்து ஆர்கன்ஸ் வந்து ஏற்றுக்காது, அதோடைய அதோட எஃபெக்டை வந்து காட்ட ஆரம்பிச்சிடும். இது இந்த இதுக்கு ஒரு அளவு இவ்வளோதான் அப்படின்னு. எவ்வளோதான் அழுக்குதுன்னா அழுக்கே வெளிக்காட்டி தான், எவ்வளோதான் நம்ம உடம்புல நோய் இருந்தால் அதை வெளிக்காட்டிடும். அது மாதிரி வந்து இந்த பயலுக்கு வந்து ஸ்டொமக் பெயினாக இருந்து லூஸ் மோஷனாக அது மாதிரி வெளியேற்றிருச்சு. ரெண்டாவது அட்டம்ப்ட்டு, மொதல் அட்டம்ப்ட்ல தண்ணி குடிச்சு தப்பிச்சிடறான். ரெண்டாவது அட்டம்ப்ட்ல ஜூஸ் இது பண்ணி ஹாஸ்பிட்டல் போய் தப்பிச்சிடறான். மூணாவது அட்டம்ப்ட் வந்து எப்படின்னா, அந்த பொண்ணு போய் வீட்டில் போய் சொல்லுது, மாமா கிட்ட போய் அந்த பொண்ணு போய் சொல்லுது. சொல்லும் போது அந்த பொண்ணு வந்து என்ன சொல்லுதுன்னா, இது மாதிரி லவ் பண்ணேன், இது மாதிரி இதெல்லாம் இருக்குது, இது ஒன்று கொல்லணும் அப்படின்னு சொல்லி இப்போ ஏதாவது ஒரு கான்வர்சேஷன் இருந்திருக்கும் போல. அப்போ அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணுதுன்னா, அந்த பயலுக்கு வந்து மெசேஜ் பண்ணுது. நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம், நம்ம பண்ணுற ஒரு மெசேஜு, நம்ம பார்க்குற ஒரு ஃபோட்டோ, நம்ம அனுப்புகிற ஒரு ஃபோட்டோ இல்லை கவனமாக இருக்கணும். இப்போ இருக்கிற பெண்களும் சரி அவங்க எல்லாருமே, எங்களையும் என்ன எல்லா எல்லாரும் சேர்த்து தான் எல்லாருமே வந்து கவனமாக இருக்கணும். நம்ம லவ் பண்ணுற பையன் வந்து ஒரு ஃபோட்டோ கேட்குறானே அப்படின்னு சொல்லி அது அவ தனிப்பட்ட விருப்பம், கொடுக்கறத கொடுக்காம இருக்குது. அது கொடுத்துட்டு என்னதே அழிச்சாலும் ஒரு இடத்துல போய் இன்டர்நெட்டை பொறுத்தவரை ஒரு இடத்துல போய் சேவ் ஆகி தான் அது இருக்கும். அந்த சேட் ஹிஸ்ட்ரியாக இருந்தாலும் ஃபோட்டோ இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் ஒரு இடத்துல போய் சேவ் ஆகி தான் இருக்கும். அப்படிதான் வந்து இந்த இந்த கேஸ்லேயே வந்து வழக்கு கொடுத்துருக்காங்க. அப்படிக்கெல்லாம் வந்து இது மாதிரி ஃபோட்டோ இருக்குது, பிளாக்மெயில் பண்ணாலும் சொல்லி கொல்லணும்னு அந்த புள்ள வந்து வெறியில மிருகத்தனம், அளவுக்கு மீறின மிருகத்தனமாக இருந்திருக்கு. மிருகங்களும் பாசமாக இருக்கும்போது மனுஷங்க புள்ள மிருகமாக மாறிக்கிட்டு இருக்கான். அந்த பொண்ணு என்ன பண்ணிடுச்சுன்னா, சேட் பண்ணி இது மாதிரி வா, நான் மட்டும்தான் தனியாக இருக்கேன், வீட்டில் வேறு யாருமே இல்லை, வா நம்ம தனியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆசையை காட்டியிருக்கு. ஆசையை காட்டி வர சொல்லியிருக்கு. ஆனால் வீட்டில் வந்து உங்கள் அம்மா இருக்காங்க, மாமா இருக்கா, எல்லாருமே இருக்காங்க. அப்படின்னு ஆசையை காட்டி வர சொல்லியிருக்கு. எதுக்காக? கொல்றதுக்காக. இப்போ எந்த அளவுக்கு வெறி பிடிச்சிருந்துருக்குன்னு பாருங்க அந்த பொண்ணு கொல்றதுல. வர வர சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு கஷாயத்தை ஒன்று கொடுத்துருக்கு. அந்த கஷாயம் எப்படின்னா, இப்போ ஒரு ஆள் வந்து நம்ம பூச்சிக்கொல்லி மருந்து இருக்குல்ல, நம்ம இயற்கை விவசாயம் செயற்கை விவசாயம்னு சொல்கிறோம். அப்படிக்கெல்லாம் செயற்கை விவசாயத்துல தான் வந்து ஒரு ஒரு மருந்து இருக்குது, பூச்சிக்கொல்லி மருந்து இருக்குது. அது நம்ம உடம்புல போணுச்சுன்னா நம்ம ஏதோ இறந்து ஒரு ஒரு எஃபெக்ட் ஆகுதுன்னா வந்து நம்ம போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா காட்டி கொடுத்துரும், இந்த மருந்து உடம்புல கலந்துருக்கு, இது மாதிரி இது இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டி கொடுத்துரும். இது தெளிவாக யோசிச்சு சர்ச்சு பண்ணி எவ்வளோ பக்காவாக ஸ்கெட்சு போட்டு அந்த பயலை கொன்று இருக்குன்னு பாருங்களேன் அந்த பொண்ணு வந்து. அதனால வந்து என்ன பண்ணிருக்குன்னா, செயற்கை சைடு போகாமல் இயற்கையாக வந்து கஷாயம் மாதிரி, மூலிகை கஷாயம் மாதிரி இந்த மருந்து தான் பயிர்களுக்கு தெளிக்கிறது, பூச்சிக்கொல்லியாக இந்த மருந்து இயற்கையான முறையில் தயாரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இயற்கையான முறையில் தயாரிக்கிற பூச்சிக்கொல்லி மருந்து எடுத்து கலந்து கொடுத்துருக்கு. அவன் நம்பிக்கையாக குடிக்கிறான். அவன் நம்பிக்கையாக குடிக்கிறான்னா அவன் எந்த அளவுக்கு நம்பிக்கையாக இருந்திருப்பான், அந்த பொண்ணு மேலே எந்த அளவுக்கு காதல் அன்பு வச்சிருந்திருப்பான், நம்பிக்கையான பொண்ணு அளவுக்கு மீறின அன்பு வச்சிருந்திருப்பாள், அவ்வளோ நம்பிக்கையில இருந்திருப்பாள் அந்த பையன். அம்புட்டு நம்பிக்கையிலே மண்ணள்ளி போ அந்த புள்ள அந்த பொம்பளை புள்ள வந்து மண்ணள்ளி போட்டுருச்சு அப்படியே மொத்தமாக. அவனை குடிச்சிட்டு போகிறான். வீட்டுக்கு வந்து இப்போ இல்லை வீட்டில் இருந்து ஆள் வர மாதிரி இருக்காங்க, வெளியே போய் வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை அந்த கஷாயத்தை குடிச்சோன்னே வந்து அந்த அந்தான்னு சொல்லி உலட்டி விட்டு அனுப்பிருச்சு. பொண்ணு வந்து அவனை வீட்டுக்கு அனுப்பிடுச்சு. வீட்டுக்கு அனுப்பினவன் வந்து மெசேஜில் வந்து சேட் பண்ணி சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்குன்னா, சாரிடா என்னால் தானே, அவன் முடியாமல் இருந்து ஹாஸ்பிட்டல் போயிருக்கான். அந்த பையன் வந்து முடியாமல் இருந்து ஹாஸ்பிட்டல் போயிருக்கான். அப்போ வந்து என்ன ஆயிருக்குன்னா, லவ் பண்ண அவனோட ஃப்ரெண்டு, அந்த பையனோட ஃப்ரெண்டுகிட்டே வந்து இது மாதிரி நான் அந்த லவர் வீட்டுக்கு போனேன், போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் அது மாதிரி சாப்பிட்டேன், போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் இது மாதிரி ஆகுதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவனே சொல்லிக்கிட்டு, சேச்சா அப்படிலாம் இருக்காது, அப்படிலாம் அப்படிலாம் இருக்க வாய்ப்பு இல்லை, வேற எதுவும் சரியில்லை, உடம்புல எதுவும் ஒத்துக்கல போல அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போக பார்த்துருக்கான். அப்போ இந்த பிள்ளை லவ் பண்ண பிள்ளைட்டு நம்ம நம்ம ஷேர் பண்ணோம்ல, நம்ம சந்தோஷம் துக்கம் எல்லாத்தையும் வந்து நம்ம லவ் பண்ண பிள்ளைங்க ஷேர் பண்ணோம். அது மாதிரி ஷேர் பண்ணும்போது இது மாதிரி எனக்கு முடியலை, என்னமோ ஒரு பண்ணுது அப்படின்னு சொல்லும்போது அந்த பொம்பளை பிள்ளை அப்போ கூட கில்ட்டா இல்லையா அந்த பிள்ளைக்கு, மனசு வந்து இது பண்ணலையா, அப்போ என்ன சொல்லியிருக்குன்னா, சாரிடா, எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போனதுல தானே இது மாதிரி உனக்கு நடந்திருக்கு, எல்லாத்துக்கும் நான் தானே காரணம், சாரிடா அப்படின்னு அப்படிலாம் ஒன்றும் இல்லை விடு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்கான். ஹாஸ்பிட்டல் போகலாம் இல்லை, ஹாஸ்பிட்டல்லாம் போக எனக்கு சரியாயிரும், ஸ்டொமக் பெயின் மாதிரி தானே சொல்கிற, அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக சரியாயிரும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லியிருக்கு. அப்படி சொல்லல வந்து இவனும் வந்து மேற்கொண்டு நம்பிக்கையில் ஹாஸ்பிட்டல் போகாமல் இருந்திருக்கான். ஹாஸ்பிட்டல் போகாமல் இருந்திருக்கான். அந்த பொண்ணோட பேச்சை நம்பி, அந்த பொண்ணு மேலே இருக்க நம்பிக்கையில வந்து எதுவும் போகாமல் இருந்திருக்கான். அப்புறம் ஃப்ரெண்டு இது பண்ணி ஹாஸ்பிட்டல் போயிட்டான்னு வைங்களேன். போனதுக்கப்புறம் வந்து ஒரு இதை வந்து இது வாக்குமூலம் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது அப்படியே இறந்துடுறான். இப்போ செக் பண்ணும்போது இது மாதிரி அவனோட நம்பரு எல்லாமே எடுத்து செக் பண்ணும்போது இது மாதிரி இந்த பொண்ணுகிட்ட பேசியிருக்கான் அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணப்ப வந்து நான் தான் கொலை பண்ணேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு ஒத்துக்குது. எதனால கொலை பண்ண அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து இதுதான் காரணம், இது மாதிரி பேசுனா தப்பாக பேசுனா வச்சேன் இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. அதெல்லாம் எங்களெல்லாம் ஏற்றுக்க முடியாது, இதெல்லாம் காரணமெல்லாம் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா சாட்சி தடயங்கள் இல்லை. ஏன்னா வந்து ஒவ்வொரு அட்டம்ப்டையும் அந்த பொம்பளை பிள்ளை வந்து பக்காவாக ஸ்கெட்சு போட்டு பண்ணியிருக்கு. தண்ணி கொடுத்து ஜூஸில் கலந்து அப்புறம் ஆசையை காட்டி இவ்வளவு மூணாவது அட்டம்ப்டில் தான் அந்த பயலுக்கு வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆயிருச்சு. அப்படி இருக்கையில வந்து தடயங்கள் எதுவுமே இல்லை. ஏன்னா தடயங்கள் வேணும், தடயங்கள் எதுவுமே இல்லை. இந்த பொண்ணு தான் நான் தான் கொண்டேன்னு சொல்லுது. அப்படியே கே கேஸ் ஓடுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஹியரிங் வருது. அப்படியே கேஸ் ஓடுது. இருபத்தி நாலு இதுக்கான தீர்ப்பு இப்போ தான் வந்திருக்கு. தீர்ப்பில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கோர்ட் ஒன்றும் சும்மா இல்லை, எந்த ஒரு கவர்மெண்ட்டும் சும்மா இருக்காது. ஒரு இன்வெஸ்டிகேஷன் போகுதுன்னா வந்து அதுக்குள்ளே அலசி ஆராய்ஞ்சு என்ன இருக்குது ஏது இருக்குன்னு எல்லாமே அலசி தான் வந்து பனிஷ்மெண்ட்டே கொடுப்பாங்க. ஏன்னா வந்து ஒரு பர்சன்டேஜில் கூட வந்து நல்லவன் வந்து நம்ம கண்ணுக்கு தப்பாக தெரியலாம், தப்பாக இருக்கிறவன் நம்ம கண்ணுக்கு வந்து நல்லவனா தெரியலாம். நம்ம மூளை தான் தீர்ப்பு கொடுக்கும்போது வந்து நம்ம மூளை தான் யோசிச்சு தான் கொடுக்கும், மனசாட்சி யோசிச்சு கொடுக்காது, மூளை தான் யோசிச்சு கொடுக்கும். அவ எவ்வளோ இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருப்பா, எவ்வளோ வந்து இது பண்ணியிருப்பாங்க, எல்லாமே பண்ணி மெட்டால பேசி வாட்ஸ்அப் மெட்டா நிறுவனத்தில் பேசி வாட்ஸ்அப்பில் சாட் ஹிஸ்ட்ரி எடுத்து, அதான் சொல்லியிருந்தேன், நம்ம என்ன பேசினாலும் ஒரு இடத்துல வந்து சேவ் ஆகி தான், க்ளவுடு க்ளவுடுன்னு ஒரு இது ஒரு இடத்துல சேவ் ஆகி தான் இருக்கும். அப்படிதான் வந்து ஃபேஸ்புக் இது மெட்டால இது பண்ணி வாட்ஸ்அப்ல இருந்து எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இன்ஸ்டாகிராம்ல இருந்து எடுத்து எல்லாம் பண்ணியிருக்காங்க. எல்லாமே கேட்டு கூகுளில் கேட்டு எல்லாமே கேட்டு எல்லா சாட் ஹிஸ்ட்ரி எல்லாத்தையும் எடுத்து இது பண்ணி எல்லாமே கேட்டு ப்ராப்பர் இன்வெஸ்டிகேஷனோட எடுத்து தான் வந்து இந்த பிள்ளைக்கு வந்து இப்போ தண்டனை கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த ஒரு பையனோட வாழ்க்கை வீணா போச்சு. எந்த அளவுக்கு லவ் பண்ற பிள்ளைய வந்து எந்த அளவுக்கு நம்பியிருப்பான் அந்த பையன், சொல்லுங்க. நான் ஒரு உசுறு கில்ட்டாக இருக்காதா? நம்ம கொல்றோமே, இது மாதிரி இத்தனை இது ட்ரை பண்ணுறோமே, ஐயோ மனசு மனசு உறுத்தாதா? அப்போ மனசு உறுத்தாமல் இந்த அளவுக்கு ஒரு புள்ள வந்து பண்ணுதுன்னா அது எவ்வளோ கொடூரமாக மிருகத்தன்மையாக இருந்திருக்கும். ஓப்பனாக வந்து நான் சுருக்கமாக என்ன சொல்ல வரேன்னா, லவ் பண்ணுறீங்களா, இப்போ நான் தனிப்பட்ட விருப்பம், லவ் பண்ணுறீங்களா அது பண்ணுங்க, சரி. ஆனால் வந்து வீட்டுக்கு வந்து இதை வீட்டுக்கு தெரியுது, வீட்டில் வந்து எங்கள் அப்பா அம்மா சொல்கிறதான், எங்கள் அப்பா அம்மா வந்து அவங்க கஷ்டப்பட்டாங்க இது பண்ணாங்க அப்படின்னு. ஓகே, ஒரு ஒரு வீட்டில் கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க. அப்படி இருக்கையில் ஓப்பனாக சொல்லிடணும். ஆனால் அவங்க எல்லா பையனில் வந்து தப்பாக நினைக்கக்கூடாது. எனக்கு தெரிஞ்ச அந்த பையன் செத்து போன செத்து போன பையன் வந்து ஏற்றுக்கிட்டு போயிருக்கலாம். ஆனால் தப்பாக நினச்சதில் தப்பாக நினச்சி தன தான் உலகத்துக்குள்ள ஒரு கற்பனையை வச்சுக்கிட்டு அந்த புள்ள வந்து இது மாதிரி பண்ணிருச்சு. சுருக்கமாக என்னென்னா, அவங்க வீட்டில் வந்து அப்பா அம்மா சொல்கிறது தான், அப்பா அம்மா விருப்பம் தான் எல்லாமே அப்படின்னு சொல்கிற பொம்பளை பிள்ளைய வந்து லவ் பண்ண வேணாம். லவ் பண்ணி அந்த பயலோட வாழ்க்கையை கெடுக்க வேணாம். ஏன்னா அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்த்துட்டு அவன் ஒர்க்கில் அவன் இருப்பான், அவன் மட்டும் சம்பாதிச்சுட்டு இருப்பான். உங்களை லவ் பண்ணுறேன்னு சொல்லி அவன் அவன் வாழ்க்கையை வீணாக போய், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கெட்ட பேர் வந்து உங்கள் வாழ்க்கையை வீணாக போய், எதுக்கு? ஓப்பனாக சொல்லிட்டு அது எல்லாமே முடிஞ்சு, நேருக்கு நேராக பேசி மனசு விட்டு பேசி முடிச்சுட்டா எல்லாமே முடிஞ்சு போயிடும். அதுதான் அந்த பொண்ணுக்கான தீர்ப்பு வந்து நீதிபதியில் வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, இந்த பொண்ணை விட்டு வச்சு இன்னும் நிறைய பேரை கொல்லும். ஏன்னா வந்து இப்போ ஒரு அலைன்ஸ் பார்த்துருக்கா, அந்த அந்த பையில பிடிக்கலன்னு சொல்லிட்டு இது வேணா அந்த பிள்ளையும் கொல்றதுக்கு வந்து நிறையா இது பண்ணும், இப்படி ஒரு இது வந்து உயிர் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மரண தண்டனை கொடுத்துருக்காங்க. அந்த மரண தண்டனை பற்றி மக்களை நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க? மரண தண்டனை கொடுத்த தப்பா சரியா? அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதை பற்றி கமெண்ட்ல தெரிவிச்சுட்டு போங்க. மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்களில் ஒருவன். நன்றி.